இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் நாளன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித அலோசியஸ் கொன்சாகா என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த அலோசியஸ் கொன்சாகா? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் ஓர் அரச குலத்தில் பிறந்தவர். இவரின் தந்தை இவர் பேரும் புகழும் உள்ளவராக பிற்காலத்தில் திகழ வேண்டும் என விரும்பி போர் வீரர்களின் தலைவராகும் பயிற்சியை அலோசியஸிற்கு கொடுத்தார். ஆனால் இவரின் தாய் ஊட்டிய சத்துள்ள ஞானப்பாலின் விளைவாக பிளாரன்ஸ் நகரில் ஒன்பது வயதிலேயே மரியன்னையின் பேராலயத்தில் கற்பு என்னும் வார்த்தை பாட்டை இவர் எடுத்துக்கொண்டார். வாரத்தில் மூன்று நாட்கள் கடுந்தவம் மேற்கொண்டார். பல கடுமையான ஆன்மீக தவ முயற்சிகளையும் செய்து வந்தார். பதிமூன்று வயதில் இவர் தம் பெற்றோருடன் ஸ்பெயின் நாட்டிற்கு சென்றார். அங்கே இரண்டாம் பிலிப்புவின் அரசவையிலேயே முழு நேரம் தங்கினார். அரச குல மக்களில் ஒருவராகவே நடத்தப்பட்டார். அங்கே நிலவிய சீர்கேடுகளில் சிக்காமல் இருக்க கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டார். இவ்வேளையில் இயேசு சபையினர் இந்தியாவிற்கு சென்று நற்செய்தி பரப்பும் பணியில் ஈடுபாடு பற்றிய நூல் ஒன்று கிடைத்தது. அதை வாசித்த அவர் இயேசு சபையில் சேர எண்ணினார். இதனிடையே தன் தந்தையுடன் நான்கு ஆண்டுகள் பணிப்போராட்டம் நடத்தினார். இருப்பினும் மகனின் முடிவை தந்தை ஏற்க மறுத்தார். ஆனால் அலோசியஸ் இப்போரில் வெற்றி பெற்று தனக்கு வரவேண்டிய சொத்தையெல்லாம் தன் தம்பியின் பெயரில் எழுதி வைத்தார். ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இயேசு சபையில் சேர்ந்தார். பின்னர் குருமானவராக படிக்கும்போது பிளேக் நோயாளிகளுக்கு உதவி செய்து தானும் அந்நோயால் பாதிக்கப்பட்டார். அச்சூழலில்தான் அக்கொடிய நோயால் தாக்கப்பட்டு இறந்தார். அப்போது அவரின் வயது இருபத்தி மூன்று. இளம் வயதிலேயே ஏராளமான புண்ணியங்களை செய்து வான் வீட்டிற்கு தயார் நிலையில் தன்னை ஆக்கிக் கொண்டார். இவ்வாறு தனது தாயின் மூலம் பெற்ற ஞானத்தால் தன்னை முழுவதும் இறைவனுக்கு ஒப்பு கொடுத்து இளம் வயதிலேயே இறைப்பணி செய்து இறையடி சேர்ந்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் இயேசு கிறிஸ்துவை இறுக பற்றி கொண்டவர்களாக நல்ல கிறிஸ்தவர்களாக வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.